பக்கம் இந்தியா.
ஏய், எல்லாரும் கொஞ்சம் தெற்கனி பார்த்து நில்லுங்கப்பா. தெற்க பார்த்து நிக்க சொல்லு.
தெற்க பார்த்துருங்க, தெற்க பார்த்துருங்க, ஆடியன்ஸ் சரியா இருக்கும்.
தெற்க பார்த்து நில்லுங்க.
தெற்க பார்த்துருங்க அரிசியா.
எல்லாரும் தெற்க பார்த்து நில்லுங்க.
அதாவது இந்த கயிறுக்கு மேற்கொள்வது இந்தியா, கிழக்கு பாகிஸ்தான். இப்போ நீங்க இந்தியாவில் நிக்கிய, அடுத்து பாகிஸ்தான் போவீங்க. ரைட்டா? டெமோ ரெடியா? India, India, Pakistan, Pakistan out. இதே மாதிரி தான். அடுத்து அடுத்து இன்னும் போட்டு Pakistan, India, India, Pakistan, India, Pakistan, India, Pakistan, Pakistan.
அத கண்
மிதிச்சு அவுட்டு. இங்க வந்து நாங்க நூல்ல பார்த்துட்டு இருப்போம். கொஞ்சம் கேட்கறதில்ல, எங்கிட்ட என்ன போடுறீங்க? இது விறுவிறுப்பா நடக்கும் போட்டி. கொஞ்சம் பாருங்க, மாறி மாறி வராங்க. உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுவோமா? இத இப்போ உங்க எல்லாத்துக்கும் ஒரு டெமோ, ஓகேவா? இந்த போட்டி முத முதல்ல வைக்கிறனால உங்களுக்கு ஒரு டெமோ. ஆமா, ஏன் முதல்ல ஒரு டெமோ. அதாவது ஒத்த கால் நிக்க கூடாது, நல்லா கவனிங்க, எல்லாரும் ஒழுங்கு பாருங்க. அதாவது ஒத்த காலே கூடாது, ஒரு வேலை செய்யணுங்க. எல்லாமே பசங்க தான். நாங்க அவுட்டுனாலும் அவுட்டு தான். இதை டச் பண்ணாலே அவுட்டு, ஓகேவா? பாகிஸ்தான் சொல்லி அவுட்டு. முதல்ல இப்போ நாங்க டெமோ காட்டுவோம், ஓகேவா? முதல்ல நாங்க டெமோ. இந்தியா, இந்தியா, இது டெமோ தான், ஓகேவா? முத முதல் கேம்ல இந்தியா
ஏ கொஞ்சம் பொறுப்பா அந்த ஆளுக்கு இடம் பத்தல.
demo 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 demo.
ஏ, கொஞ்சம் கொஞ்சம் முன்ன போக சொல்லுங்க.
கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாங்க, இடம் பத்தலவா? சே, இந்தியா பாகிஸ்தான் எத்தனை பேரு? ரெடியா? டெமோ, முதல்ல ஒரு டெமோ.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போப்பா. இங்க ரெண்டு பேரும் இடம் பத்தல.
ஏ முன்னா அங்க கேளுவா. ஆ ரைட், கொஞ்சம் முன்னா ஆனந்து.
சேர் கிடந்தா நின்று எடுக்க முடியாதா? கரெக்டாக அது நேரா நின்று எடுக்க முடியாதா?
ஆ ரெடியா? டெமோ ரெடியா?
ஒரு சேர்லாம் அப்படி
இதுக்கு மேல போட்டியாளர்கள் சேர்க்கப்பட மாட்டாது.
ரைட், முடியுது.
நேரடி போட்டியாளர்.
ஆரம்பம் ஆரம்பம் டெமோ. இந்தியா டச் ஆகுது, டச் ஆகக்கூடாது. பாகிஸ்தான், பாகிஸ்தான் அவுட் அந்த மாதிரி. India, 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 Pakistan, Pakistan. இதேதான் கேம். ரெடியா? இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகேவா? இனிமேல் தான் ஆரம்பம். அனைவரும் வந்து கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
இப்ப எல்லாம் பாகிஸ்தான்ல நிக்கிறீங்க, இந்தியாவுக்குள்ள போகணும்.
அதாவது இந்த லைன்ல டச் பண்ணா அவுட்டு. இப்போ பாகிஸ்தான்ல நிக்கிறதா, பாகிஸ்தான் சொல்லும் போது இந்தியா இதுல டச் பண்ணா நீங்க அவுட்டு. ஓகேவா? அதுதான் அவங்க லைன் போட்டிருக்கோம், அதுக்கு தான் லைன் போட்டிருக்கோம். இங்க இருந்து பார்க்கும்போது தெரியும் யார் டச் பண்ணாலும் அவுட்டு. ரெடி பண்ணுங்க. எல்லாருக்கும் பசிக்கு இது விறுவிறுப்பான கேம். இதனை தொடர்ந்து லஞ்ச் டைம் ஆஃப்டர், அதுக்கடுத்து தண்ணீர் ஊத போட்டி நடைபெறும். ரெடியா? வாலண்டியர் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இந்த நூல் ஆடக்கூடாது, யார் டச் பண்ணாலும் கவனம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இல்லை விக்னேஷ், தினேஷ் பார்த்துக்கோங்க, ஒரு ஆள் தான் பார்த்துக்கோங்க. அந்த லைன்ல. அதே போல இந்த சைடு சக்திவேலு பார்த்துக்கோ, அஜித் ஆ அதை பார்த்துக்கோ. மாத்தி மாத்தி சொல்லுவோம். இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு, பாகிஸ்தான் இந்தியா
அவுட்டு.
மாரியப்பன் அவுட்டு. மாரியப்பன் ஆர்வம் வழங்கிட்டார். வாழ்த்துக்கள். அதாவது யாராவது ஒரு வீடு சிக்கணும், சிக்கிற வரைக்கும் விடுவாங்க.
நீ கடைசி போகும்போது வேகமா சொல்லு. ரெண்டு பேரும் மூணு பேர் ஆகும்போது அது தெரியும், கொஞ்சம் ஸ்லோவா பண்ணு.
India Pakistan, Pakistan India, India India Pakistan India. Out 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 out.
நேரா கழிச்சாங்கன்னு பாத்துக்க, முன்ன முன்ன கழிப்பாங்க.
India Pakistan, Pakistan India Pakistan. ரெண்டு காலில் பாருங்க, ஒரு கால்னா அவுட்டு. மறுபடியும் ஒரு ஆள் நான் பார்த்தேன், யாருன்னு தெரியல. ரெண்டு கால் உங்கணும். எல்லாமே பசங்க ரெண்டு கால் தூக்கி வைங்க. Pakistan India, Pakistan Pakistan India Pakistan India Pakistan Pakistan. என்னாச்சுப்பா? India India Pakistan Pakistan India Pakistan India Pakistan India Pakistan. இப்படிதான் சொல்லுவேன் கேம். ஆத்தா சொல்லுவேன். இதுதான் கேம்.
மூச்சு விடுதா? வேற வழி இல்ல, ஒரு ஆளா விட்டுச்சா எப்ப முடியாது, சாப்பிட வர போனோம். போட்டினா கடுமையா இருக்க தான் செய்யும். India Pakistan, India Pakistan, India Pakistan, India India Pakistan, India Pakistan, India India. சரியா கிடையாது. பரவாயில்ல, எதிர்பார்த்த விட நல்லாவே போயிட்டு இருக்கு. இது லக்கி காரணம் தான் போயிட்டு இருக்கு. நானும் நிறைய பேர் அவுட் ஆகணும்னு அவுட் ஆக மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல. எல்லாரும் நீங்க வாட்ஸ்அப்ல யூடியூப்ல தான் பார்த்துருப்பீங்க. முத முதல்ல Kadayalurutti எப்ப தான் பாக்கிய. ஆரம்பம் ஆரம்பம். India Pakistan, Pakistan India, Pakistan India Pakistan India India Pakistan India India Pakistan India Pakistan India Pakistan Pakistan India India Pakistan India Pakistan India India. கொஞ்சம் கேப் எடுங்க, பின்னாடி வைங்க, இடம் நிறையா இருக்கு. செங்கல் பக்கத்தில் விடாங்க, செங்கல் கஷ்டமா இருக்கும். India Pakistan, Pakistan India, Pakistan India Pakistan. சொல்லுவது அப்படியே சொல்லுவோம், வேகமா தான் சொல்லுவோம். நீங்க அப்படியே மாறணும், வேற வழி இல்ல. டைம் ஆயிட்டு முன்னாடி. Ready? Vignesh India India Pakistan, India Pakistan, Pakistan
ஆ right. நல்லா தான் இருக்குதா விளையாட்டு.
India India Pakistan, India Pakistan, India India Pakistan, Pakistan India.
முன்ன பயத்துல விளாண்டது.
ஏ இந்தியா தான் ஜெயி- தட்டிட்டானோ, கால் போட்டுடுது.
India Pakistan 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 India India Pakistan Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan Pakistan.
ஆ சரி.
கொஞ்சம் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஒண்ணு அந்த செங்கலுக்கு மேல ரெண்டு செங்கல் கொஞ்சம் ஆள் இருக்குங்க. இருக்கலாமா வேணாமா? சரி சரி இருக்கணும்.
கொஞ்சம் நாலு பேர் வரட்டும்.
ஓகே ரெடியா? கொஞ்சம் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கெடுக்க எழுதி போட்டுக்காதீங்க. உங்க சிப்பிங்கோட கொஞ்சம் கிளம்பலாது. எத்தனை நிமிஷம் இந்தியா கையில் இருக்கேன் எனக்கே தெரியும்.
ஒரு umpire வச்சிருப்பாங்க, கை தட்டலாம்.
ஓகேங்களா? Pakistan India India Pakistan Pakistan India India Pakistan India Pakistan India India Pakistan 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 India Pakistan India India Pakistan Pakistan India India. சாரெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, அதை முடிச்சு கட்டி வச்சுக்கிடணும். ரெண்டு கம்பு காலி. ஏ, ஒரு செகண்ட் கொண்டாங்க. எத்தனை மணிக்கு? அஞ்சு மணிக்கெல்லாம். India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India India Pakistan Pakistan India India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India India Pakistan Pakistan India India Pakistan Pakistan India Pakistan India India Pakistan India Pakistan Pakistan India India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India India.
ஐந்து போட்டியாளர்கள் மட்டுமே.
போ, சொல்லு சொல்லு சொல்லு.
கால் எடுக்கப்பா.
India India Pakistan India Pakistan India Pakistan India India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India India Pakistan India Pakistan India.
போட்டி ராகுலுக்கு தான் நினைக்கிறேன். வாய் வலிச்சுட்டா நீ வேற யார்ட்டே கொடு. தாண்டி கொஞ்ச நேரம் சொல்லு.
India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India Pakistan Pakistan India Pakistan India Pakistan Pakistan India Pakistan India India Pakistan.
Out out India Pakistan out out.
Pakistan India Pakistan Pakistan India India Pakistan India Pakistan India Pakistan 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 India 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 Pakistan India Pakistan India Pakistan India Pakistan India India.
வேண்டாம் வேண்டாம்.
India Pakistan India Pakistan India Pakistan India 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 Pakistan Pakistan India Pakistan India Pakistan India India Pakistan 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 India India
ah.
India Pakistan India Pakistan India Pakistan India India Pakistan India Pakistan India India. முடிஞ்சது.